தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம ஒரு வழியா நேற்றே மாநாட்டு திடலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு மாநாடு திடலை பார்வையிட்டுட்டு ஒரு அறை எடுத்து தங்கிட்டோம். இப்ப மீண்டும் வந்து மாநாட்டு திடலை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஆஹ் இப்ப நம்ம போற வழி எங்கும் இந்த சாலை முழுக்க வந்து பாத்தீங்கன்னா புலிக்கொடி. எந்த புலிக்கொடி வந்து ஈழத்துல விழுந்துடுச்சு, இனிமே அந்த புலிக்கொடி வந்து மீண்டும் எழாது அப்படின்னு எல்லாரும் கூக்குரலிட்டு கர்ஜித்தார்களோ அந்த நேரத்துல புலிக்கொடியை அண்ணன் சீமான் அவர்கள் தாங்கி பிடித்தார். இன்னைக்கு Tamil Nadu முழுக்க பட்டோலி வீசி பறக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கு. இந்த புலிக்கொடி இன்னைக்கு பட்டோலி வீசி பறக்குது. இதுல குறிப்பா இன்னொரு விடயமும் நம்ம பேசணும். என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய கொடியை ஏற்றினால் கைது, அதை ஏற்றுவது வந்து தடை, அதை ஏத்துனா வழக்கு போடுவோம் அப்படிங்கிற சூழல் இன்னைக்கு இருந்தது. ஆனா இதெல்லாம் உடைச்சி இன்னைக்கு திருச்சி மாநகரம் முழுவதும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய கொடி அந்த நீல வண்ணத்துல பட்டோலி வீசி பறக்குது. நாம் தமிழர் கட்சியினுடைய கொடியாக மூன்று கொடிகள் இங்க பட்டோலி வீசி பறக்குது. அதுல முதல் கொடி வந்து புலிக்கொடி. அதற்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா விவசாயி, ஏற்கலப்பை விவசாயி பச்சை நிறத்துல பறக்குது. அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு கொடி நீல வண்ணத்துல பறக்குது. இந்த சாலை முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வாகனங்கள் தொடர்ச்சியாக பயணம் மேற்கொண்டே இருக்குங்க. உறவுகள் எல்லா இடத்துல இருந்தும் வந்துகிட்டே இருக்காங்க. அலைகடலென திரள்வோம் அப்படின்னு அண்ணன் சொல்லுவார்ல, அதே போல இன்னைக்கு சிறு சிறு துளியாக இணைந்து பெரும் கடலாகும் அப்படிங்கிறது போல இன்னைக்கு எல்லா இடங்கள்ல இருந்தும் உறவுகள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. பார்ப்பதற்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இந்த உறவுகளை வந்து அதான் சொன்ன, நேற்று சொன்ன மாதிரி தான் நிறைய உறவுகள் இன்னைக்கு நமக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி என்னன்னா எல்லா உறவுகளையும் இன்னைக்கு மாநாடு திடல பார்க்க முடியும். Tamil Nadu முழுக்க இருந்து வரக்கூடிய உறவுகள் அனைவரையும் பார்க்க முடியுங்கிறது தான் ஆஹ் பார்க்க போறோம். இப்ப இந்த கொடிகளை நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே ஆஹ் இரண்டு புறமும் சாலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா திருச்சி டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலை, இதுல பாத்தீங்க அப்படின்னா இரண்டு புறமும் வந்து பாத்தீங்கன்னா புலிகொடி பறக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு மூமெண்ட் தான் நமக்கு இருக்கு. ஆஹ் வழி நெடுகிலும் வந்து பாத்தீங்கன்னா உறவுகள் வாகனங்கள்ல போய்கிட்டே இருக்காங்க. எப்படியும் மாலை ஐந்து மணிக்கு தான் கூட்டத்துல அண்ணன் பேச ஆரம்பிப்பாரு. அது வரைக்கும் இந்த நாலு மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சு இந்த சிலம்பாட்டம், இந்த இசை இதெல்லாம் நிகழ்வு நடத்துவாங்க. ஆனா இப்ப பாருங்க, உறவுகள் அப்படியே பெருங்கடலா திரண்டுகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெரும் மகிழ்ச்சி. இதெல்லாம் ஆஹ் ஒரு இனத்தினுடைய திருவிழா. இது வந்து ஒரு மாநாடே கிடையாது, என் தமிழ் இனத்தினுடைய திருவிழாவாக இந்த மாநாட்டை நம்ம கொண்டாட போறோம். அந்த வகையில போயிட்டு இருக்கோம். இப்ப பாருங்க எவ்வளவு வா கொடிகள் பாருங்க. கிட்டத்தட்ட திருச்சி எல்லைப்புறத்துல இருந்து பாத்தீங்கன்னா, நகரப்பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா மாநாடு திடல் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு கிலோமீட்டர் இருக்கு. அந்த இருபத்தி நான்கு கிலோமீட்டரும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு இரண்டு புறமும் வந்து கொடிகளை பறக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாநாட்டு திடல்ல இருந்து மணப்பாறை அங்க ஒரு எட்டு கிலோமீட்டர், அது வரைக்குமே புலிக்கொடி வந்து பறந்துட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இதே போல ஒரு நிகழ்வை ஆண்ட கட்சியோ இல்ல ஆளு கட்சியோ யாருமே நடத்தினதில்லை. அப்படிப்பட்ட ஒரு மாநாட்டை நாம் தமிழர் கட்சி சிறப்பா பண்ணிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுனே தெரியல. நம்ம நேரா மாநாட்டு திடலுக்கு போறோம். அங்க போயிட்டு நம்ம வந்து காணொலியை தொடருவோம். ஒரு வழியா மாநாட்டினுடைய திடலுக்கு வந்துட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க வந்து மகிழுந்துகள் வந்து நிப்பாட்டுவதற்காக இடம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு பின்புறமும் இடங்கள் இருக்கு, இதை பார்த்துங்க. மாநாட்டுடைய திடலுக்குள்ள நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ள போக போறோம். கிட்டத்தட்ட ஐந்து மணிக்கு தான் மாநாடு. ஆனா நேற்று இரவு முதலே நிறைய வாகனங்கள், நிறைய உறவுகள் இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு மாநாடு பாருங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி மாநாடு நடத்தினாலும் அதுல வந்து தலைவருடைய புகழ் வாழ்க, அவங்க அப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கணும், வருங்கால தளபதியே வருங்கால முதல்வர்னு நடிப்பாங்க. ஆனா நம்ம இதுல தான் ஒவ்வொரு பேனர்லையும் ஒவ்வொரு பதாகையிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இனத்தினுடைய வரலாறை சொல்லியிருக்காங்க. அங்க பாருங்க, வழி நெடுகிலும் அங்க பதாகை தான். ஒரு வழியா நம்ம உறவுகளை எல்லாரையும் சந்திக்க போறோம். இந்த மாநாடு திடலை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, அதிமுக திமுக இரு பெரும் கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர், கோழி பிரியாணி இதெல்லாம் கொடுத்து தான் நிறைய நபர்களை வந்து மாநாடு திடலுக்கு அழைச்சிட்டு வருவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி எதுவுமே பண்றது இல்லை. ஆனா இந்த இன உணர்வோட எல்லாருமே ஒன்று கூடி ஒரு இனத்தினுடைய திருவிழாக திருவிழா போல இங்க வந்து கொண்டாடுவதற்காக இங்க வந்திருக்கோம். இதை நம்ம மாநாடுனே சொல்ல முடியாது, ஒரு இனத்தினுடைய திருவிழா அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க மாநாடு திடலுக்குள்ள போவோம். ஆனா மற்ற கட்சிகள்லாம் எப்படின்னு தெரியல, ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய புத்தகங்கள் வந்து இங்க விற்பனையாகும். மற்ற கட்சிகள்லாம் மாநாடு போட்டாங்கன்னா கோட்டரு பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடையில கோட்டர் விற்பனையாகும். ஆனா நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடு போட்டாங்க அப்படின்னா இங்க புத்தகங்கள் நிறைய விற்பனையாகும். இங்க நிறைய புத்தக கடைகள் போட்டிருக்காங்க. மாநாட்டுடைய திடலுக்கு உள்ள வந்துட்டோம். இந்த மேடை தான் வந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் அறிமுகப்படுத்த போறாங்க. நூத்தி பதினேழு ஆண் வேட்பாளர்கள், நூத்தி பதினேழு பெண் வேட்பாளர்கள். மாநாட்டு திடல் மக்கள் வரக்கூடிய மக்கள் அமர்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.
அதனாலதான் இன்னைக்கு ஒரு விளாக் எப்படி எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவேன்.
இந்த இடங்களை பாருங்க.
இப்போ இன்னொரு பத்து நிமிஷம் வந்துருவேன்.
இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பதாகையை பார்க்கும்போது தமிழ் சமூகத்துல இத்தனை தலைவர்கள் இருக்காங்க.
கிளம்பிட்டேன். உண்மையில நீங்க இங்க இருக்கீங்களா இல்ல எங்க இருக்கீங்க?
ஆனா இந்த எந்த தலைவர்களையுமே காட்டாம, எந்த தலைவர்களையும் நமக்கு கற்பிக்காம, இந்த தலைவர்களுடைய வரலாறுகளை நமக்கு மறக்கடித்து இந்த இடத்துல தான் அண்ணன் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய புலிக்கொடியை வந்து ஏற்ற போறாரு.
மண்டபத்துல தான் இருக்கீங்களா? சரி வந்துருவேன் வந்துருவேன். நான் அப்பயே வந்தேங்க, பன்னெண்டு மணிக்கு வந்தேங்க.
அந்த புலிக்கொடியை ஏற்றக்கூடிய கம்பம் கிட்டத்தட்ட எண்பது அடி உயரம் கொண்ட இந்த கம்பம். இந்த கம்பத்துல தான் புலிக்கொடி பட்டோலி வீசி பறக்க போகிறது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வேட்பாளர்கள் அமர்வதற்காக அங்க நாற்காலிகள்லாம் போடப்பட்டிருக்கு. நிறைய பாதுகாப்பு படை சார்ந்தவர்கள், நிறைய உறவுகள், அண்ணன் தம்பிகள் நிறைய பேர் வந்து பாதுகாப்பு ப பாசறை சார்பாக பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கு இந்த மாநாடு. இதை பார்க்கும்போது பாருங்க, இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை திமுகவோ அதிமுகவோ நடத்த முடியும்னா கிடையாது. அவங்களாம் என்ன பண்ணணும்னா, ஒரு தலைக்கு ஐநூறுரூவா கொடுக்கணும், கோட்டர் கொடுக்கணும், கோழி பிரியாணி கொடுக்கணும். ஆனால் நாம் தமிழர் கட்சி தமிழன் என்ற உணர்வோட அந்த ஒற்றை குடையின் கீழே அந்த மான தமிழர்கள் எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க. மாநாட்டு பணிகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்காக அந்த டேக் கொடுக்குறாங்க. அந்த அடையாள அட்டை ரொம்ப ஒரு கட்டுப்பாடோட இந்த மாநாடு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ பேர் வந்து பாதுகாப்பு படையில இந்த பச்சை நிற டிஷர்ட் அணிஞ்சிருக்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பணியில ஈடுபட போறாங்க.
இந்த அம்மா வந்து மாநாட்டுக்குள்ள வரும்போது பார்த்தோம், கையில வந்து ஒரு பையோட வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன குப்பைகளை கூட சுத்தம் பண்றாங்க இப்போது. அந்த அளவுக்கு வந்து இது பண்றாங்க. அக்கா அங்க பாருங்க, அந்த அளவுக்கு ஈடுபாட்டோட உணர்வோட ஆஹ் இந்த வேலைகளை செய்யக்கூடிய தேவை எதுவுமே இல்லை. ஆனா இந்த உணர்வோட இங்க இருக்கக்கூடிய குப்பைகளையும் நான் சுத்தம் பண்ணணும் அப்படின்னு அந்த அக்கா சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நாம் தமிழர் கட்சி.
நம்ம வீட்டு நிகழ்வு.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் பண்றேன் அக்கா. இப்ப நான் மாநாடு திடலுக்குள்ள வரும்போது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன குப்பைகளை வந்து சுத்தம் பண்ணிட்டு இருந்தீங்க. நீங்க வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், பல்லாவரம் தொகுதி, பல்லாவரம் தொகுதியில களப்பணிகள் செஞ்சுட்டு இருக்கீங்க.
ஆமா,
இங்கேயும் அதை வந்து தொடர்ச்சியா செய்றீங்க.
இது நம்ம வீட்டு நிகழ்வு இல்லையாப்பா?
ம் ம்
மக்களின் மாநாடுனா நம்மெல்லாம் ஒண்ணு சேர்ந்து தானே ஒரு மாநாட்டை உருவாக்குறோம்.
ம்
இப்ப இவ்வளோ நேரம் டேகு ஸ்டிக்கெல்லாம் ஒட்டணும்.
ம்
அடுத்தது வந்து பாதுகாப்பு பட பிள்ளைங்க எல்லாம் அங்கே உட்காந்துருக்குறாங்க.
ம்
அவங்களுக்கு தேவையான உதவி
பெண்களுக்கு பாதுகாப்புலாம் எப்படி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க?
மிக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
ம்
பெண்கள்னு இல்லை, எல்லாமே நம்ம தமிழ் மக்கள், நம்ம உறவுகள்.
நம்ம பிள்ளைங்க.
ஆமா, வர்றவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு பாதுகாப்பு வேணுமான்னு வரல, நாம தான் இடம், இது நம்ம வீடு, நாம தான் இன்னொருத்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு எல்லாருமே நம்பிக்கையோட வர்றாங்க.
கண்டிப்பா
அதனால இது மக்களின் மாநாடு இல்லை, மனிதர் உணர்வுகளோட வந்த மாநாடு.
நம்ம நாம் தமிழர் உறவுகளின் மாநாடு.
ஆமா, நாம் தமிழர் உறவுகள் உணர்வோட வந்து வேலை செய்யறாங்க எல்லாமே. எல்லாருமே வந்து நாம் தமிழர் உறவுகள் தான்.
ம்
யாருமே தன்னிச்சையா வந்து காசு போட்டு யாருமே கூப்பிடவே இல்லை. நான் வர்றேன் இன்னைக்கு மாநாடு மூணு மணிக்கு, நான் நேற்று காலம்பரையே வந்துட்டேன்.
ம்
என்னாலான ஒரு சின்ன உதவி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு உதவின்னா ஒரு மாநாட்டையே உருவாக்கிட்டோம்.
நம்ம குடும்பத்துல நம்ம வீட்டுல ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா ஒவ்வொரு வேலையை எடுத்து பண்ற மாதிரி இங்கேயும் ஒரு வேலையை நம்ம எடுத்து பண்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா மிக சிறப்பா இருக்கும், எழுச்சியா இருக்கும்.
சரிங்க.
யாருமே கண்டிராத ஒரு மாநாடு. இன்னைக்கு பாருங்க, எல்இடி திரைய பாருங்க, அதுவே இரநூறு அடி.
ம்
அந்த எல்இடி திரையே இரநூறு அடி. இது செந்தமிழ் அண்ணன் சீமான் அண்ணனால மட்டும்தான் முடியும். உலகத்தரம் வாய்ந்த மாநாடு.
சரி, நன்றி.
நன்றிப்பா.
உழவே தலை, அதை உணராதவர் மனிதரில் கலை அப்படின்னு வாசகத்தோட இந்த மாநாட்டினுடைய முன்பக்க பதாகை அமைஞ்சிருக்கு. எல்இடி மேடை வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு அடி இரநூறு அடி தூரத்துக்கு எல்இடி மேடை போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ சிறப்பாக மாநாடு நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு உறவுகள் அப்படின்னு ஒரு அங்கே ஒரு பதாகை ஒன்று வச்சிருக்காங்க. என்னன்னா வெளிநாடுகள்லேருந்து நிறைய உறவுகள் வந்திருக்காங்க. Malaysia, London, Singapore, France, Swiss, America, இப்படி பல நாடுகள்ல இருந்து நிறைய உறவுகள் இங்கே வந்திருக்காங்க. அவர்கள் அமர்வதற்காக மட்டுமே ஒரு இடம் தனியாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாநாட்டில் போடப்பட்ட இருக்கைகளை பாருங்க, அவ்வளோ ஒழுக்கமாக நெறியாக அவ்வளோ இருக்கைகள் வந்து போடப்பட்டிருக்கு. உறவுகள் எல்லாரும் இப்போவே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே கிருஷ்ணகிரி அப்படின்னு ஒரு நேம் பலகை இருக்கும். அதே போல் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இப்படி ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு தொகுதியினுடைய இது போடப்பட்டிருக்கு. அதனால அந்தந்த உறவுகள் அங்கங்கே வந்து கரெக்டாக நாங்கள் எந்த தொகுதியிலேருந்து வருமோ அந்த தொகுதியை சார்ந்தவர்கள் வந்து அந்த தொகுதியில் வந்து அங்கே பதாகை இருக்கும், ஒரு எழுத்து பதாகை ஒன்று இருக்கும். அதில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர்னு இருக்கும். அதில் வந்து அவங்கவுங்க அமர்ந்துங்க.
பேசுவா.
ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர். ராணிப்பேட்டை தொகுதியில மட்டுமல்ல, Tamil Nadu முழுக்க இன்னைக்கு உங்களுடைய காணொலிகள் பெரிய அளவில் வைரல் ஆயிட்டு இருக்கு. நல்லா சிறப்பாக பேசிட்டு இருக்கீங்க. இந்த மாநாடு எப்படி இருக்கு?
நன்றி. இந்த மாநாடு எப்படி இருக்குன்னு நான் சொல்றதை விட அப்படியே அப்படியே உங்க கேமரா அப்படியே காமிங்க, எல்லாரும் பார்க்கட்டும்.
ம் ம்
ஆஹ் வாக்கரசியலுக்காக மட்டுமே அரசியல் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த அரசியல் களத்துல ஆஹ் வெறும் ஓட்டு பேரத்துக்காக, குதிரை பேரத்துக்காக மாநாடு நடத்தக்கூடிய இந்த அரசியல் களத்துல ம- மக்களுக்காக, அது மாற்றத்தை விரும்பும் மக்களுக்காக ஒரு மாநாடு நடத்துறோம் அப்படிங்கும் பொழுது அது எவ்வளவு பெரிய விஷயம். இங்க கூடியிருக்கக்கூடிய உறவுகளை பாருங்க, இங்க நடந்திருக்கக்கூடிய ஏற்பாடுகளை பாருங்க, எத்தனை பேருடைய உழைப்பு இருக்கு இதற்கு பின்னாடி, எவ்வளவு சிறப்பா அந்த ஏற்பாடு நடந்திருக்கு அப்படிங்கும் போது இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு. நான் முதன் முறையாக அப்படி ஒரு மாநாட்டுக்கு வரேன் அப்படிங்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு.
ம்
அதுவும் வேட்பாளராக வரேன் அப்படிங்கிறதுல. இப்ப இப்படி அண்ணனுடைய இந்த முயற்சிக்கு நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்கும். இதை விட இதுக்கு அடுத்த தேர்தலில் நடக்கக்கூடிய மாநாடு அப்படிங்கிறது இன்னும் பிரம்மாண்டமாக இருக்குங்கிறது நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இப்ப ரம்லான் மாதம், இந்த மாதத்துல நிறைய இஸ்லாமியர்கள் வந்து நோன்போட வருவாங்க.
ஆமா,
அவர்களுக்கு எல்லாம் உணவு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கா?
நோம்பு திறக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு, தொழுகைக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு, உது செய்யறதுக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு, எல்லா ஏற்பாடுமே இங்க நடந்திருக்கு.
ம் ம் சிறப்பாக நடக்குது.
எல்லா நாங்க எல்லாருமே நோம்பாளிகள் தான் அல்ஹம்துலில்லாஹ்.
ம்
அதனால எல்லா சிறப்பான ஏற்பாடுகளுமே அண்ணன் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா கிட்டத்தட்ட திருச்சியிலேருந்து மாநாட்டு திடல் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டரும் இரு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா புலிக்கொடி இன்னைக்கு பறக்குது.
ஆமா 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 ஆமா.
எந்த தமிழ்நாட்டினுடைய கொடியை வந்து ஏற்றக்கூடாது, ஏத்துனா கைது பண்ணுவோன்னு சொன்னாங்களோ அந்த தமிழ்நாட்டினுடைய கொடியும் இன்னைக்கு பட்டொலி வீசி பறக்குது.
லட்சக்கணக்கான கொடிகள் பறக்குது அப்படிங்கும் பொழுது அதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு உத்வேகமா இருக்கு.
ம்
அந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த இருபத்தி சொச்சம் கிலோமீட்டர் நம்ம வந்து பயணிச்சு வரும்போது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் அது ஒரு மிகப்பெரிய அனுபவமா இருக்கு. இது நான் தான் சொல்றேனே, ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு மாநாடு இது. ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கு. நேற்று ராத்திரில இருந்து நாங்கெல்லாம் தூங்க கூட இல்லை. நாங்க அங்கேருந்து கிளம்பி வந்து பேசிக்கிட்டு இருந்த விஷயங்களா இருக்கட்டும், இங்க நாங்க பார்த்த விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப உணர்வுபூர்வமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகள் வந்து பேசுறது, எங்களுடைய ஆரவாரம், எங்களுடைய மகிழ்ச்சி, அதுக்கெல்லாம் எல்லையே இல்லை, அளவே இல்லை.
ரொம்ப மகிழ்ச்சி. ராணிப்பேட்டை தொகுதியில நீங்கள் வெற்றி பெறணும்.
அவசியம்.
என்னுடைய சப்ஸ்கிரைப் சார்பாக நான் வாழ்த்துறேன். நன்றி.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். துவா செய்யுங்க.
சரி,
நன்றி.
ஒரு வழியா மாநாட்டு திடலுக்கு உள்ள வந்துட்டோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இரண்டு லட்சம் இருக்கைகளுக்கு மேல இந்த மாநாட்டு திடல்ல போடப்பட்டிருக்கு. இது இதுக்கு முன்னால வந்து ஆண்ட கட்சி அதிமுக இருக்கட்டும், இப்போது ஆளக்கூடிய திமுகவாக இருக்கட்டும், இப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை ஏற்பாடு பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப கடினம் தான் சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னா, மற்ற கட்சிகள்லாம் வந்து பணம் கொடுத்து, உணவு கொடுத்து, அந்த ஹாட் பாக்ஸில் வந்து பிரியாணியை கொடுத்து, கோட்டரை கொடுத்து, ஒரு முந்நூறுரூவா கொடுக்கணும், ஐநூறுரூவா கொடுக்கணும், வேட்டி கொடுக்கணும், சேலை கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் நாம் தமிழர் அப்படி இல்லை. ஒரு இன உணர்வோட இவ்வளோ பேர் வந்து இங்கே கூட போகிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா உறவுகளும் வந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து காலையில எடுத்துட்டு இருக்கோம். காலையிலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ உறவுகள் இங்கே கூடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் இருக்கைகள் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த மாநாடு எப்படி இருக்கும் அப்படின்னா, இதற்கு முன்பதாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியல் இப்படி ஒரு மாநாட்டை வந்து பேரெழுச்சியாக யாருமே நடத்தினதில்லை. நீங்க எல்லாம் சொல்லலாம், தமிழக வெற்றி கழகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக பிரம்மாண்டமான மாநாடு போட்டது விக்கிரவாண்டியில் அப்படின்னு. அதில் வந்து ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் பேர்கள் தான் கூடியிருப்பாங்க. அதுவும் விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர், ஒரு உச்சத்தில் இருந்த நடிகர். அந்த நடிகரை பார்ப்பதற்காக அவ்வளோ பெரிய கூட்டம் வருவதில் வந்து ஒரு வியப்பு இல்லை. ஆனால் அந்த கூட்டம் எல்லாம் வாக்காக மாறுமான்னு கேட்டால் மாறாது. ஆனால் நிறைய பேர் ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ சீமானுக்கு இவ்வளோ கூட்டம் கூடுது, இந்த கூட்டம்லாம் வாக்காக மாறுமான்னு கேட்டால் உறுதியாக நூறு விழுக்காடு வாக்காக மாறக்கூடிய கூட்டம் தான் இங்கே வரும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லேருந்து நிறைய உறவுகள், ஈழ உறவுகள் நிறைய பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பி தங்கைகள் வாகனங்கள்ல வந்துகிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த கூடக்கூடிய கூட்டம் இந்த மாநாட்டுக்கு பின்பாக இந்த தேர்தல் அரசியலில் எப்படி எதிரொலிக்க போகுது அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வாக்குகளை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கினது. அந்த வாக்குகளை இந்த தேர்தலில் தக்க வைக்குமாங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் இதற்கு நான் ஒரு விடை சொல்லணும்னா இந்த மாநாடு தான் விடை சொல்ல போகுது. ஏன்னா இந்த மாநாட்டில் கூடக்கூடிய கூட்டம் கிட்டத்தட்ட ஆறுலேருந்து எட்டு லட்சம் நபர்கள் இந்த மாநாட்டில் கூட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்டம் இங்கே கூடிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக, ஒரு மக்களின் திருவிழாவாக தான் இது இருக்க போகுது. இது வந்து இந்த ஆளும் திராவிட கட்சிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பதற்றத்தை கொடுத்துருக்குன்னு நம்ம சொல்லணும். ஏன்னா காவல்துறை வந்து அடக்குமுறைகள் அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பதாகை இங்கே வைக்கக்கூடாது, இங்கே சுவரொட்டி ஒட்டக்கூடாது, இந்த இடத்துல இது பண்ணக்கூடாது. ஆனா ஒரு ராணுவ கட்டுப்பாடோட ஒரு மாநாடு நடக்குதுன்னா நாம் தமிழர் கட்சியுடைய மாநாடு தான். இதை வேற யாருமே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மாநாடு பேரெழுச்சியாக இன்று மாலை நான்கு மணி அளவில் நடக்க போகுது. எல்லாரும் அதை பாருங்க. இந்த மாநாட்டு திடலுக்குள்ள வந்தோடனே எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது இந்த புலிக்கொடிகள் தான். இவ்வளவு பிரம்மாண்டமாக புலிக்கொடிகளை வந்து இங்க பறக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே சொன்னதுதான், எந்த தமிழ்நாட்டு கொடியை நாங்கள் ஏத்தனா வழக்குன்னு நீங்க சொன்னீங்களோ அதே தமிழ்நாட்டு கொடி இங்க பட்டொலி வீசி பறக்குது. இங்க பாருங்க, இந்த மாநாடு திடல் முழுக்க புலிக்கொடியும் ஏற்கலப்பை விவசாய சுமந்து நிற்கிற அந்த விவசாயியும் தமிழ்நாட்டு கொடியும் பட்டொலி வீசி பறக்குது. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்ட மாநாடை இதுக்கு முன்னாடி நான் வந்து நாம் தமிழர் கட்சி நடத்திருக்கான்னு கேட்டால் இல்லை. இதுதான் இனத்தின் திருவிழா. நாம் தமிழர் கட்சி வளருமா, போன தேர்தலில் வாங்கின வாக்குகளை வாங்குமா அப்படின்னு கேட்டால் எல்லாருமே ஒரு கேள்வி வச்சாங்க. ஆனால் உறுதியாக நான் இப்பவும் சொல்கிறேன், பதினஞ்சுலேருந்து பதினெட்டு விழுக்காடுகளை வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்கள் உள்ள சட்டமன்றத்துக்குள்ளே போவார், அவரோட அவருடைய தம்பி தங்கைகளும் சட்டமன்றத்துக்குள்ளே போவாங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மாநாடு திடலுக்கு வந்து எல்லா உறவுகளையும் பார்த்துட்டோம். மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக ஏற்பாடுகள் நடைபெற்றுட்டு இருக்கு. இன்னும் சரியாக ஒரு மூன்று நான்கு மணி நேரத்தில் இந்த மாநாட்டு திடலுக்குள்ளே நிறைய உறவுகள் வரப்போகிறாங்க. மிக பிரம்மாண்டமாக இந்த மாநாடு நடக்க போது. நிறைய தொலைக்காட்சிகளை நான் பார்க்குறேன் காலையிலேருந்து. இந்த மாநாடு பற்றிய செய்திகளை தான் போட்டுட்டு இருக்காங்க. எந்த ஊடகம் நாம் தமிழர் கட்சியை புறக்கணித்ததோ அந்த ஊடகங்கள் இன்று நாம் தமிழர் கட்சி தான் இன்னைக்கு தலைப்பு செய்தியா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்காரு அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்களுடைய கடும் உழைப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல கடலூர்ல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியினுடைய வேட்பாளர்களை ஒரே மேடையில் அறிமுகப்படுத்த போது எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ஐம்பதனாயிரம் பேர் அந்த இடத்துல கூடுவாங்களா, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வேட்பாளர் இருக்கா அப்படின்லாம் பல விமர்சனங்கள் வந்தது. எந்த ஊடகமும் அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்தை காட்டல. ஆனால் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே ஊடகமாக மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய தனியார் தொலைக்காட்சிகள் அத்தனையுமே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த மாநாட்டை வந்து ஒளி நேரலையில் ஒளிபரப்பு பண்ண போறாங்க. இதுதான் ஒரு மாற்றத்திற்கான மக்களின் புரட்சி நான் சொல்றேன். ஒரு அடுத்த கட்ட அரசியல் எப்படிப்பட்ட இருக்கணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி தீர்மானிக்க போகுது. பல கட்சிகள் இன்னமும் கூட்டணி பேசிக்கிட்டு யார் எந்த தொகுதியில் நிற்பாங்க அப்படிங்கிற இந்த காலகட்டத்தில் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியினுடைய வேட்பாளர்களையும் ஒரே மேடையில் நூற்றி பதினேழு தொகுதியில் பெண் வேட்பாளர்கள், நூற்றி பதினேழு தொகுதியில் ஆண் வேட்பாளர்கள். இங்கே பாருங்க, அவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த மாநாடு நடந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் தமிழ் தேசியம் மிகப்பெரிய அளவில் எழுச்சி பெற்றுட்டு இருக்குன்னு நம்ம சொல்றோம்.